வீட்டில் மிச்சமான சாதமும் கொஞ்சம் பால் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். எல்லோரும் விரும்பி சாப்பிடவும் செய்வாங்க. கொஞ்சம் கூட மிச்சமாகாது. இது மட்டும் தெரிஞ்சிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஒரு கரண்டி சாதம் மிச்சமாக இருந்தால் கூட கண்டிப்பாக நீங்கள் அதை இந்த மாதிரி செய்யணும்னு நினைப்பீங்க. ஏன்னா இது அவ்வளோ ஹெல்த்தியாகவும் இருக்கும், ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். இப்போ நம்ம இதுக்காக ஒரு கப் அளவு சாதம் எடுத்துக்கலாம். ஃப்ரெஷ்ஷாக வடித்த சாதமும் பயன்படுத்திக்கலாம். அல்லது உங்கள்கிட்ட பழைய சாதம் இருக்குது, மிச்சமான சாதம் இருக்குது அப்படின்னா அதையும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இப்போது எந்த கப்பில் நம்ம சாதம் எடுத்தோமோ அதே கப்பில் அரை கப் அளவு பால் சேர்த்துக்கிறேன். அதே கப்பில் ஒரு கப் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த பாலை நம்ம நல்லா கொதிக்க வைக்கலாம். பால் ஒரு நிமிஷத்துக்கு நல்லா கொதித்து வரணும். இப்போது பால் நல்லா கொதிச்சிடுச்சுங்க. ரொம்ப நேரம்லாம் கொதிக்க வேண்டாம், ஜஸ்ட்டு ஒன் மினிட் அவ்வளவுதான். இப்போ பால் நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறமா லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். நம்ம சாதம் ஏற்கனவே எடுத்து வச்சுருந்தோம். எந்த கப்பில் நம்ம தண்ணி சேர்த்தமோ அதே கப்பில் கரெக்டாக ஒரு கப் அளவு சாதம் ஏற்கனவே இந்த தட்டில் எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா? இந்த சாதத்தை நம்ம அப்படியே இந்த பாலில் போட்டுக்கலாம். எல்லா சாதத்தையும் நான் அப்படியே பாலில் போட்டுக்கிட்டேன். பால் நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறமா இப்படி போட்டுக்கோங்க. இப்போ நம்ம ஒரு கரண்டி வச்சு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். வீட்டில் நிறைய புழுங்கல் அரிசி இருக்குது அப்படின்னா கூட நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக சாதம் வடிச்சிட்டு அந்த சாதத்தை கூட நீங்கள் எப்படி செஞ்சு சாப்பிட்டுக்கலாங்க. ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும், அதே சமயத்தில் ஹெல்த்தியாகவும் இருக்கும். இப்போ எல்லாத்தையும் ஒன்றோடு ஒன்று சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ நம்ம இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் சேர்த்துக்கலாம். நீங்கள் சமையலுக்கு என்ன எண்ணெய் பயன்படுத்துவீங்களோ அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கூடவே முக்கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த உப்பும் எண்ணெயும் சேர்த்ததுக்கு அப்புறமா ஒரு முறை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஏற்கனவே சாதம் நல்லா மசிய வெந்து இருந்துச்சு, அதனால் நான் ரொம்ப நேரம் வேக வைக்கலை. ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் கொதி வர வரைக்கும் விட்டு வச்சுருந்தேன். அதுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணி வச்சுக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணி வச்சதுக்கப்புறமா ஒரு கப் அளவு அரிசி மாவு எடுத்துக்கிறேன். இப்போ இந்த அரிசி மாவையும் கொஞ்சம் கொஞ்சமாக இது கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அடுப்பை ஆனில் வச்சுட்டு நம்ம இதே மாதிரி மிக்ஸ் பண்ணவே கூடாது. ஆஃப் பண்ணி வச்சுக்கிட்டு தான் நம்ம இதே போல் மிக்ஸ் பண்ணி விடணும். அப்போ தான் நமக்கு கரெக்டாக வரும். இப்போ எல்லாத்தையும் ஒன்றோட ஒன்று சேர்த்து நல்லா கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணி விடணும். ஏற்கனவே கடாய் நல்லா சூடாக இருக்குது, அதனால் கை வச்சு நம்ம தொடவே முடியாது. கரண்டி வச்சு இதே போல் நம்மளால் மிக்ஸ் பண்ணி எடுக்க முடியும். அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள். எல்லாத்தையும் ஒன்றோட ஒன்று சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம். கடாய் ரொம்ப சூடாக இருக்கக்கூடிய காரணத்தால் அப்படியே நம்ம விட்டு வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஒரு கடாயோ அல்லது ஒரு குக்கரோ எடுத்துக்கலாம். ஒரு கப் அளவு முளை கட்டி வச்சுக்கக்கூடிய பச்சை பட்டாணி எடுத்துக்கிறேன். கூடவே ரெண்டு சின்ன பிரியாணி இலை சேர்த்துக்கிறேன். நீங்கள் பெரிய இலை சேர்த்திங்கன்னா ஒன்றே ஒன்று போதும். நான் சின்னதாக சேர்த்துக்கிறதால ரெண்டு இலை சேர்த்துக்கிட்டேன். சின்ன பட்டை இதே போல் உடச்சி போட்டுக்கோங்க. கிராம்பு நாலு கிராம்பு சேர்த்துக்கிறேங்க. இப்போது ஒரே ஒரு பெரிய வெங்காயம் வச்சுக்கிட்டேன். ரெண்டு தக்காளி மீடியம் சைஸில் இருக்கக்கூடிய ரெண்டு தக்காளி வச்சுருக்கிறேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு, அரை ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துட்டு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். இப்போது ஒரு கப் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேங்க.
இப்போது தண்ணி ஊற்றுனதுக்கப்புறமா இது கொஞ்சம் கொதி வரும். அந்த டைம்லேயே நம்ம இதை மூடி போட்டு ப்ரெஷர் போட்டு விட்டுறலாம். ஏற்கனவே நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுக்கக்கூடிய மாவு ஓரளவு நல்லா ஆறி போயிருக்கும். நம்முடைய கை சூடு பொறுக்கிற அளவுக்கு ஆறி போனதுக்கு அப்புறமா நம்ம இதே மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்மளால் கை வச்சு ஈஸியாக இதை பிசைஞ்சு எடுக்க முடியும். மாவு ரொம்ப சாஃப்டாக இருக்கும். கூடவே நம்ம சூடான தண்ணி பால் சேர்த்துக்கிறதால ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும் உங்கள் மாவு. இதே போல் நம்ம எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சு எடுக்க வேண்டியதான். நம்ம கையில் கொஞ்சம் கூட ஒட்டவும் செய்யாத. சில டைமில் நம்ம வீட்டில் நிறையவே சாதம் மிச்சமாக இருக்கும். அந்த டைமில் நம்ம என்னடா செய்கிறது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கிறதுக்கு பதிலாக இதே மாதிரி டக்குன்னு செஞ்சிடலாம். அதே மாதிரி உங்களால் அந்த டைமில் செய்ய முடியலன்னா நீங்கள் மிச்சமாக இருக்கக்கூடிய சாதத்தை ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு மறுநாள் கூட எடுத்து செய்யலாங்க. அப்போவும் இது நல்லா தாங்க இருக்கும். இப்போ நம்ம ப்ரெஷர் வச்சுருக்கக்கூடிய இந்த பருப்பு நல்லாவே வெந்துருச்சு. நான் ஒரு மூணு விசில் விட்டு வச்சுருந்தேன். பச்சை பட்டாணியும் நல்லாவே வெந்திருக்கு. கூடவே நம்ம வச்சுருக்கக்கூடிய அந்த வெங்காயமும் தக்காளியும் நல்லா வெந்திருக்கும். இப்போ அந்த வெங்காயம் தக்காளி இது ரெண்டுத்தையும் மட்டும் நம்ம ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கலாங்க. பட்டாணி மட்டும் அந்த ப்ரெஷர் குக்கரில் அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம ஒரு கடாய் எடுத்துக்கலாம். இதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் சேர்த்துக்கலாம். கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கிறேங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது இதே போல் அரைச்சி சேர்த்துக்கோங்க. அல்லைன்னா நீங்கள் தட்டி கூட சேர்த்துக்கலாம். இப்போது இந்த எண்ணெயிலேயே ஒரு முறை இஞ்சி பூண்டு விழுதை நம்ம இதே போல் கலந்து விட்டுக்கலாம். இதில் இருக்கக்கூடிய பச்சை வாடை எல்லாமே உடனடியாகவே போயிடும். இதுக்கு தேவையான அளவு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூனுக்கு தனியாத்தூளும் ஒரு ஸ்பூனுக்கு மிளகாய்த்தூளும் சேர்த்துக்கலாம். அல்லது நீங்கள் ரெண்டு ஸ்பூனுமே குழம்பு மிளகாய்த்தூளாக சேர்த்துக்கலாங்க. நான் இன்றைக்கி குழம்பு மிளகாய்த்தூள் தான் ரெண்டு ஸ்பூனுக்கு சேர்த்துக்கிட்டேன். இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜார் எடுக்கலாம். அரைக்கப்பளவு தேங்காய் சேர்த்துக்கிறேன். நம்ம ஏற்கனவே வேக வச்சு வச்சுருந்த அந்த தக்காளி வெங்காயத்தில் சேர்த்துட்டு அதில் இருக்கக்கூடிய அந்த தோல் மட்டும் எடுத்துக்கலாம். மூணு முந்திரி பருப்பு சேர்த்து தேவையான அளவு தண்ணி சேர்த்து இதே போல் அரைச்சி எடுத்துட்டு அந்த பேஸ்ட் நம்ம அப்படியே இதில் சேர்த்துட்டு அந்த சூடான எண்ணெயிலேயே நம்ம இதே போல் மிக்ஸ் பண்ணி விட வேண்டியதுதான். கொஞ்ச நேரம் ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் இதே போல் நம்ம வதக்கி விட்டுக்கிட்டே இருக்கலாம். இதில் இருக்கக்கூடிய பச்சை வாடை எல்லாமே போயிருக்கும். இப்போ நம்ம இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருந்தேன். அதுவே நமக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம ஏற்கனவே வேக வச்ச பச்சை பட்டாணி அதையும் நம்ம அப்படியே இதில் சேர்த்துக்கலாம். பச்சை பட்டாணி நல்லா மசிய வெந்திருக்கணும். அப்போ தான் நமக்கு நல்ல டேஸ்ட்டு கிடைக்கும். கூடவே கறிவேப்பிலைகள், கொத்தமல்லி தழைகள், புதினா இலைகள் இது எல்லாத்தையும் கட் பண்ணி சேர்த்துருக்கிறேன். புதினா இலைகள் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நல்ல வாசனையும் நல்ல டேஸ்ட்டும் கிடைக்கும். ஒரு முறை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நம்ம மூடி போட்டு விட்டுறலாம். இது ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு கொதி வரணும். இப்போ நம்ம ஏற்கனவே பிசைஞ்சு வச்சுருக்கக்கூடிய மாவு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இது ரொம்ப நேரம் வைக்கணும் அப்படிலாம் கிடையாது. பிசைஞ்சு உடனடியாகவே நம்ம வந்து செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ நம்ம குழாய் எடுத்துக்கலாம். குழாய்க்குள்ளே மாவை போட்டாச்சு. அவ்வளோதான் வேலை. ரொம்ப ரொம்ப ஈஸி தாங்க. ஜஸ்ட்டு மாவை மிக்ஸ் பண்ணி வச்சாவே நம்ம செஞ்சு முடிச்சிடலாம்.
நம்ம எப்போவுமே இடியாப்பம் தயார் செய்யணும் அப்படின்னா அரிசி மாவில் தான் தயார் பண்ணியிருப்போம். வீட்டில் சாதம் மிச்சம் வந்தாவே போதும், அந்த சாதமும் கூட கொஞ்சம் அரிசி மாவும் சேர்த்து அது கூட நீங்கள் தேவையான அளவு பாலும் ஊற்றி பிசைஞ்சு செஞ்சிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம இதில் சாதம் சேர்த்துக்கிறதால இதுக்கு எந்த விதமான பிரச்சனையும் வராது. அதாவது இடியாப்பம் ஒட்டுமோ அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அந்த மாதிரி எதுவுமே ஆகாதுங்க. நார்மலாக நீங்கள் செய்யக்கூடிய இடியாப்பத்தை விட பல மடங்கு டேஸ்ட் அதிகமாக இருக்கும் அப்படின்னா சொல்லலாம். நாம் இதில் ஹெல்த்தியாக பால் ஊற்றியும் செஞ்சுருக்கிறோம். இதே போல் இட்லி தட்டு இருந்துச்சுன்னா இந்த இட்லி தட்டில் கூட நீங்கள் இதே மாதிரி பிழிஞ்சு ஊற்றி செஞ்சுக்கலாங்க. பிழியறதுக்கும் ரொம்ப கஷ்டமே இருக்காது. ஏன்னா நம்ம இதில் சாதம் செஞ்சுக்கிறதால மாவு ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும். பிசையும் போது கொஞ்சம் எண்ணெயும் சேர்த்து பிசைஞ்சிங்கன்னா அவ்வளோ சாஃப்டாக இருக்கக்கூடிய மாவை பிசைகிறதுக்கு நம்ம ரொம்ப கஷ்டப்படணும் அப்படிங்கிற அவசியம் இருக்காது. இது வெந்ததுக்கப்புறம் நீங்களே பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. கொஞ்சம் கூட பிசு பிசுப்பு தன்மையோ கையில் ஒட்டுறதோ அப்படி எதுவுமே இருக்காது. நார்மல் இடியாப்பத்தை விட பல மடங்கு டேஸ்ட்டும் அதிகம், அதை பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும். நம்ம ஏற்கனவே கொதிக்க வச்சுருக்கக்கூடிய குழம்பு அவ்வளோ சூப்பராக கொதி வந்திருக்கும். இது கொதிக்கும் போதே அவ்வளோ வாசனை இருக்கும். இந்த குழம்பு இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம், பூரி, இடியாப்பம் அப்படின்னு எல்லாத்துக்குமே செட் ஆகும். ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய இந்த குழம்பை நீங்கள் ஒரு முறையாவது செஞ்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ நம்ம வேக வச்சுருக்கக்கூடிய இடியாப்பமும் அழகாக வெந்து வந்திருக்கு. இப்போ இதை வந்து நான் கொஞ்சம் பெருசாக வச்சுருந்தேன் வாழையில. இது வேகிறதுக்கு ஒரு மூணு நிமிஷம் டைம் கொடுத்துருந்தேன். அதுக்குள்ளேயே நல்லா வெந்து வந்திருந்து. நம்ம இட்லி தட்டில் வேக வச்சதுக்கும் நம்ம ஒரு மூணு நிமிஷத்துலேருந்து நாலு நிமிஷம் டைம் கொடுக்கணும், அவ்வளோதான். அதுக்கு மேலே ரொம்ப நேரம் நம்ம வேக வச்சுக்கிட்டே இருந்தோம்னா அதில் இருக்கக்கூடிய வேர்வையெல்லாம் உள்ளே விழுந்துக்கிட்டே இருக்கும். முதல்ல நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்கக்கூடியது ரொம்ப சின்ன ஓட்டை இருக்கக்கூடிய அந்த சில்லு வச்சு தான் அடுத்ததாக செஞ்சு வச்சுருக்கிறோம் இல்லைங்களா, அது கொஞ்சம் பெருசாக இருக்கும். டேஸ்ட் எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கும். இதை இப்போ நம்ம பிச்சு பார்க்கலாம் பாருங்கள். உள்ளே எவ்வளோ சாஃப்டாக அவ்வளோ பஞ்சு மாதிரி இருக்கும். கொஞ்சம் கூட கையில் ஒட்டவும் செய்யாது. வீட்டில் சாதம் இருந்தாவோ அல்லது உங்ககிட்ட நிறைய புழுங்கல் அரிசி என்ன செய்கிறதுனே தெரியல அப்படின்னு வச்சுருந்தீங்கன்னா கூட அந்த ரேஷன் அரிசி இருந்தால் கூட அதை நீங்கள் வேக வச்சு கூட இப்படி செஞ்சுக்கலாம். ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்குங்க. இதில் நம்ம பால் சேர்த்துக்கிறதால எக்ஸ்ட்ரா டேஸ்ட்டு கண்டிப்பாக கிடைக்கும். கண்டிப்பாக இந்த பச்சை பட்டாணி குழம்பையும் ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். வெங்காயம் தக்காளி எல்லாம் வதக்கி கஷ்டமே படாமல் சட்டுன்னு ஒரு மூணு நிமிஷம்தான், மூணு நிமிஷத்துக்குள்ளேயே நம்ம இந்த குழம்பை தயார் பண்ணிடலாம். அவ்வளோ ஈஸி. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிட்டு அவங்களையே செய்ய சொல்லிவிட்டு கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள்.